தேவன் நம்மளை பார்த்து பாம்பு குட்டியேன்னு அழைச்சா எப்படி இருக்கும்? இயேசு அப்படி தான் அழைக்கிறாரு. விரியன் பாம்பு குட்டிகளே. அதுக்கு என்ன செய்யும்? அது கடிக்கத்தான் தெரியும். அதுக்கு சாப்பாடு போட்டால், முட்டையை கொடுத்தா சாப்பிட்டுட்டு கடிக்கும், விஷத்தை கக்கும். எல்லா நன்மையும் பெற்றுக்கிட்டு பதிலுக்கு தீமை செய்யும். இதுதான் பாம்பு. விரியன் பாம்பு குட்டிகளே. இயேசு கிறிஸ்து நம்மளை பார்த்து அழைக்கிறாரு, விரியன் பாம்பு குட்டிகளே. தீமை செய்கிறவங்களே, எல்லா நன்மையும் வாங்கிக்கிட்டு பதிலுக்கு தீமை செய்கிறவங்களே, நன்மை செய்ய அறியாது இருக்கிறீங்களே. பாம்புக்கு நன்மை செய்ய தெரியாது, அது விஷம். அதனால் ஒன்றுமே முடியாது. நன்மையான எதுவுமே ஒரு பாம்பால் செய்ய முடியாது. ஆடு, மாடு, மற்ற வீட்டு விலங்குகள் நன்மை தான் செய்யும், கோழி. ஆனால் பாம்பை நம்ம வளர்க்க முடியாது, வீட்டு மிருகமாக வச்சுக்கொள்ள முடியாது. ஏன்னா அது ஆபத்து. அதோட பழக முடியாது, அன்பாக கொஞ்ச முடியாது, ஆபத்து. பாம்பு ஆபத்து.
இந்த பாம்பா நம்மளை பார்த்தா ஆண்டவர் சொல்றாரு, பழைய மனுஷன் குணத்தோட புது மனுஷன் ஆகாம இருக்கிற நம்மளை பார்த்தா சொல்றாரு.
வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள உங்களுக்கு வழிகாட்டினவன் யார்? அந்த பாம்பை அடித்து கொல்ல தான் செய்வாங்க. அது பொந்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கும்.
என்னைக்காவது அது திருந்தும் நம்ப முடியுமா?
நீங்கள் எனக்கு தசமபாகம் செலுத்துறீங்க. சமைச்சு வச்சா அதில் கொஞ்சம் போல் எடுத்து வச்சு சமைக்கிறதுக்காக வச்சுருக்க அரிசியை சர்ச்சைக்கு கொடுக்குறாங்க. நான் பார்த்துருக்கேன், கேட்டிருக்கேன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இவைகள்னால வருங்கோபத்துக்கு தப்பிச்சிக்கலான்னு பார்க்குறீங்களா? ஆனால் நீதி செய்வதையோ மறந்துட்டீங்க, நியாயமாக நடக்கிறதையோ மறந்துட்டீங்க. அதை பற்றி உங்களுக்கு தெரியவே இல்லை. பெற்றோரை கனம் பண்ணணும், அவங்க எவ்வளோ தூரம் ஆசையாக கவனிச்சாங்க, அவங்கள காப்பாற்றணும் வயசான காலத்துலன்றது உங்களுக்கு தெரியலை. தீமை செய்கிறீங்க, தீமை மட்டும்தான் செய்கிறீங்க. வாயை திறந்தா துவேஷம், அவதூறு, கெட்ட வார்த்தை, சுயநலமான சிந்தனை, பணம் பணம் பணம். கண்ணில் மண்ணை தூவிட்டு ஏமாத்துறீங்க, வாக்கு பண்ணிவிட்டு ஏமாத்துறீங்க, கொடுக்காம வஞ்சிக்கிறீங்க. நிறைய காரியங்களை நம்மளை பார்த்தா தெரியும். பழைய மனுஷன்னா யார்? பாம்பு தான். கிறிஸ்துனால புதுப்பிக்கப்படாத ஒரு மனுஷன்னா அவன் பாம்பு தான். இவனை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அன்புன்னா உனக்கு தெரியாது, சாந்தன்னா உனக்கு தெரியாது, மன்னிக்க உனக்கு தெரியாது, இரக்கமாக இருக்க உனக்கு தெரியாது, உண்மையாக இருக்க உனக்கு தெரியாது, தாழ்மையாக இருக்க உன்னால் முடியாது, சுத்தமாக இருக்க, சுத்த இதயத்தோடு வாழ உனக்கு தெரியாது, நீதிக்காக பாடுபட, ஐயோ அவனை பார்த்தா கிண்டல் பண்ணுவேன், நீ பாம்பு, மனம் திரும்பி வேஷம் போட்டுட்ருக்க புது மனுஷன் சொல்லி பாம்பு.
உன்னை அடிச்சு கொள்வதுதான் நியாயம், தீயில இட்டு சுட்டு பொசுக்குவது தான் நியாயம். நாம என்னைக்கு மாறப்போறோம்? என் பிரியமான ரூபவதியே என்ன அவர் அழைக்கத்தக்க மனுஷர்களா, புதிய மனுஷனா என்னைக்கு மாறப்போறோம்?